வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். அருளாசான் அருள்தந்தை வேதாத்திரி மகரிஷி அவர்களும் ஒட்டுமொத்த மகான்களும் இறைநிலையும் என்னுள் சூக்குமமாக எழுந்தருளி 16/12/2024 திங்கட்கிழமை இன்றைய நாள்காட்டி வரிகளுக்கான கவிவரிகளையும் அதற்கான விளக்கத்தையும் சிறப்பிக்க வேண்டுமாய் சங்கல்பம் மேற்கொள்கிறேன். அனைவரையும் பணிவோடு முதற்கண் வணங்கி ஆரம்பிக்கலாம் என்றிருக்கிறேன். அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். வாழ்க வளமுடன். சாமிஜியினுடைய இன்றைய நாள்காட்டி வரிகள்: வருங்காலத்தை கடந்த காலமாக மாற்றுகிற இந்திரம் நிகழ்காலம் என்று சாமிஜி நமக்கு இந்த நாள்காட்டி வரிகள் கொடுத்திருக்காங்க. இதற்கான கவிதை வரிகள்: மனிதனின் உடலமைப்பு, மதியமைப்பு, மண்ணுலக அமைப்பு மற்ற அனைத்தையும் ஆய்ந்து இனி வகுப்போம் ஒரு திட்டம். எங்கும் எவருக்கும் வாழ்க்கையிலே துன்பம் நீங்க புனிதமுடன் உடலறிவு சக்தி எல்லாம் பொதுவாக மனிதகுலம் ஒன்று சேர்ந்து கனிவுடனே அவரவர்கள் தேவை தீர்க்கும் கருத்துடனே இத்திட்டம் அமைய வேண்டும் என்ற ஒரு பாடலை சொல்லியிருக்காங்க. இன்னொரு பாடலில், தேவையற்ற பொருட்கள் பல தேடி வாழ்வில் தேவை பெருக்கி துன்பம் அடைய கொண்டோம், தேவைக்கு மேல் அதிகம் தீர்த்த தீங்குகளை ஐதுபடி வியாதி ஏழ்மை தேவையற்ற பொருட்கள் இவை என்று அறிந்து திரும்ப தோன்றாதொழித்து தேவை பொருள் முடக்கும் தெளிவில்லாத ஒரு சிந்தனைக்கு முடிவு கட்ட முயற்சி செய்வோம் என்று சாமிஜி இந்த ரெண்டு கவிதை கொடுத்துருக்காங்க. சுவாமி என்ன சொல்கிறாங்க? வருங்காலத்தை கடந்த காலமாக மாற்றுகிற இந்திரம் நிகழ்காலம். ஒவ்வொரு காலகட்டங்கள்லையுமே அவர் இனி வரக்கூடிய காலங்களில் எல்லாரும் மகிழ்ச்சியாக வாழணும் என்பதற்காக பெரும் முயற்சி எடுத்து அரும்பாடுபட்டு ஒரு நூற்றுக்கணக்கான ஆண்டுகளாகவே மக்கள் தங்களுடைய அறிவாட்சி தரத்தை உயர்த்தி கொண்டு நீர்வளம், அதே போல் நிலவளம், இப்படி ஒவ்வொன்றுலையும் கருத்தூன்றி அவங்க வாய்க்கால்கள், ஏரி, குளம், குட்டை இந்த மாதிரி நிறைய கேணிகளெல்லாம் வெட்டி மக்களுக்கு எதிர்காலத்தில் எந்த விதமான சிரமமும் இருக்கக்கூடாதுங்கிறதுனால ஒவ்வொரு மைக்ரோ செகண்டும் யோசித்து அவங்க இயற்கையை மக்கள் எல்லாம் நல்ல வழியில் பாதுகாக்கணுங்கிறதுக்காக வேண்டி எதிர்காலத்தை அவங்க வரக்கூடிய காலங்களில் மகிழ்ச்சியாக வாழணுங்கிறதுக்காக வேண்டி பல அணைகளெல்லாம் கட்டி வச்சு மக்களை சந்தோஷமாக வாழ்வதற்கான ஒரு சூழலை ஒவ்வொரு மைக்ரோ செகண்டும் நிகழ்காலத்தில் உருவாக்கி கொண்டே இருந்தாங்க. இப்போ உதாரணத்துக்கு எடுத்துக்கிட்டிங்கன்னா, ஒரு 60-65 ஆண்டுகளுக்கு முன்பு அம்மாவோட அப்பா, அவங்க சித்தப்பா, எனக்கு தாத்தா முறை வேணும், அவங்க ஒரு 20 ஏக்கர் இடத்த வாங்கி ஒரு 10 ஏக்கருக்கு ஒரு கேணிங்கிற அளவில் 2 கேணிகளை வெட்டி அந்த நிலங்களை நெறிஞ்சி முள்ளாத அந்த நிலங்களை கம்ப்ளீட்டாக நெறிஞ்சி முள்ளெல்லாம் எடுத்து அந்த மண்ணை மேற்கொண்டு உரங்களெல்லாம் போட்டு பக்குவப்படுத்தி அதன் மூலமாக விளைச்சலை ஏற்படுத்தி அரும்பாடுபட்டு அதில் ஒரு பெரிய தோட்டத்தை உருவாக்கி வச்சுருந்தாங்க.
தேவையான அளவுக்கு மரங்கள், அந்த மரங்கள்லேருந்து வரக்கூடிய அந்த இலை தலைகள் எல்லாமே வந்து குப்பையில் போட்டு அதை மக்க வச்சு உரமாக போட்டு இயற்கை உரம் தயார் செய்து மாடு நிறைய ஒரு 10-15 மாடுகளை வைத்து அவங்க அந்த விவசாயத்தை சிறப்பாக நடத்தி வந்தாங்க. அந்த இதை உருவாக்கின அந்த அவ்வளோ பெரிய 20 ஏக்கரை அதில் உள்ள மரங்களையும் அதில் உள்ள அந்த எல்லா வளங்களையும் அவங்க குழந்தைகளெல்லாம் எங்கள் மாமா வகையில் உள்ளவங்கெல்லாம் அனுபவிச்சுட்டு இருந்தாங்க. ஒரு காலகட்டம் அவங்க காலத்துக்கு பின்னாடி அவங்க எல்லாமே அந்த மரங்களெல்லாம் காலி பண்ணிட்டு அந்த இடத்தையும் நல்ல விலை வருதுன்னு சொல்லி அதை ஒரு ஃபேக்ட்ரிக்காரங்களுக்கு விற்றுட்டாங்க. அதில் இப்போ எல்லாமே கட்டடங்களாக உருவாயிடுச்சு. இப்போ நான் இதை ஏன் சொல்ல வரேன் அப்படின்னு சொல்லி சொன்னால், ஒவ்வொரு காலகட்டத்திலையும் வருங்காலத்தில் யாரும் எந்த சிரமப்படக்கூடாதுங்கிறதுக்காக வேண்டி அவங்க அறுபாடுபட்டு செய்து வைத்த அத்தனையும் எல்லாம் காலி பண்ணிட்டு வந்துட்டாங்க. அதே போல் பார்த்திங்கன்னா வீட்டில் நாம் பயன்படுத்தக்கூடிய அந்த அனைத்து பொருட்களுமே தேவைக்கு நாம் பயன்படுத்தி வாங்கி கொள்றதுல தப்பே இல்லை. அது ஆடம்பரத்துக்காக நிறைய பொருட்களை வாங்கி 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 சேர்த்துடுறாங்க. ஒரு காலகட்டம் ஒரு சின்ன வீட்டில் குடியிருக்கும், ஒரு 10 ஆண்டுகளில் இன்னொரு வீடு நம்ம தேர்ந்தெடுத்து நம்ம போகும்போது இந்த ஜாமான்களுக்காகவே வந்து நாம் கொடுக்கக்கூடிய வாடகையில் 2 மடங்கு வாடகையில் பெரிய இடமா பிடிக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை உருவாயிடுது. இப்படியே தொடர்ந்து அவங்க வந்து நிகழ்காலத்தில் செய்யக்கூடிய தவறுகளால் எதிர்காலத்தில் ஒரு 2 ஆண்டு 3 ஆண்டுகளுக்குள்ள பலவிதமான பொருட்களை சேர்த்தும் போது அதுக்கு ஏற்றாற் போல் ஒரு வீடை நம்ம தேர்ந்தெடுக்கும் போது அந்த வாடகைகளும் அதிகமாகுது. அதே சொந்த வீடாக இருந்தால் கூட அதை பராமரிக்கிறது ரொம்ப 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 சிரமமாக இருக்குது. சாக்ரட்டிஸு ஒரு வார காலம் ஒரு ஆடம்பரமான பொருட்கள் விற்கக்கூடிய அந்த தொழிலகத்துக்கு, அந்த ஏரியா உள்ள மார்க்கெட்டுக்கு தினந்தோறும் போகிறாப்புல. சாக்ரடீஸ் ஒரு 7 நாள் போகிறாரு. அவர் கடைசி நாள் போகும்போது ஒரு கடைக்காரர் இவரையே பார்த்துட்டு இருந்த அன்பர் என்ன செய்கிறாரு, கூப்பிட்டு, ஐயா நீங்கள் 7 நாட்களாக வர்றீங்க, எல்லா ஆடம்பர பொருட்களையும் பார்க்குறீங்க, இங்கே இருக்கக்கூடிய ஆடம்பர பொருட்களில் உங்களுக்கு எதுவுமே பிடிக்கலையா, உங்களுக்கு என்ன தேவைன்னு சொல்லுங்கள், அதை நான் வரவழைச்சு தரேன்னு சொல்லி. இப்போ சாக்ரடீஸ் சொல்கிறாரு, இதில் உள்ள எதுவுமே என் வீட்டில் இல்லை, ஆனால் நான் மகிழ்ச்சியாக வாழ்ந்து கொண்டிருக்கேன் என்று சொல்லி. நான் இதை ஏன் இங்கே சொல்ல வரேன் அப்படின்னு சொல்லி சொன்னால், நிகழ்காலத்தில் நாம் செய்யக்கூடிய நன்மைகள் தான் வருங்காலத்தில் வரக்கூடிய அவ்வளவு மக்களுக்கும் வருங்கால ஜென்ரேஷனுக்கும் நாம் செய்யக்கூடிய நன்மைகளாக இருக்கணுமே ஒழிய அதனால் எந்த விதமான ஒரு பாதிப்பும் வந்துடக்கூடாது. அதில் ரொம்ப கவனமாக இருக்கணும்னு சொல்லி நன்றியோடு நிறைவு செய்து கொள்கிற இன்றைய சிந்தனையை. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.